ஒரு அழகான கிராமத்தில் ராமு என்ற வாலிபன் வாழ்ந்து வந்துட்டு இருந்தான். அவன் வந்து எல்லா வீட்டில் இருக்கிற கதவுகள்லாம் சரி பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக காசு சேர்த்திட்டு இருந்தான். அந்த மாதிரி அவன் கொஞ்சம் கொஞ்சம் சேர்த்தி 5 லட்சம் சேர்த்துனான். அந்த சமயத்தில் திடீர்னு இன்னொரு வாலிபன் வந்து ராமுவை சந்திச்சான்.
யாருங்க நீ?
ஓ, நான் தான் பக்கத்து ஊரில் இருக்கிற பெரிய பணக்கார பையன். என்கிட்ட ஒரு 10 ஏக்கரா இருக்குது. அதை 15 லட்சத்துக்கு விற்க வந்திருக்கிறேன். நீயே அதை வாங்கிக்கோ.
என்கிட்ட 5 லட்சம் தான் இருக்கு. உங்ககிட்ட நான் எப்படி தருது? சரி, நான் நீ 10 லட்சம் தரேன். 5 லட்சம் கம்மியா இருக்குது. பரவாயில்ல, நீ கொஞ்ச நாள் கழிச்சு கொடு.
அதனால உடனே அவனும் போய் 5 லட்சம் கிட்ட இருந்து கடன் வாங்கிட்டு வந்தான்.
யாருங்க நீ?
ராமு அவன்கிட்ட 5 லட்சத்தை கொடுத்துட்டான்.
ஓ.
அவன் 5 லட்சம் பணத்தை ரெடி பண்ணிட்டு ஃபோன் பண்ணான். ஃபோன் சுவிட்ச் ஆஃப்னு இருந்துச்சு. அவனுக்கு அப்போ தான் தெரிய வந்துச்சு, அவனை பார்த்தவன் வந்து ஒரு பெரிய திருடன்னு. அவன் 5 லட்சம் போச்சு. அதை கேட்டதும் அவன் அதிர்ச்சியில் அங்கேயே மயக்கம் போட்டு விழுந்துட்டான்.